வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி காலையில் என்ன காலை வணக்கம். கா இப்போ டிஃபனுக்கு இட்லி ஊற்றி வைக்க போகிறேன் பாட்டி. இட்லிக்கு ஒரு குழம்பு செய்கிறேன். அந்த குழம்பு வந்து டெய்லி சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த குழம்பு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பாட்டி இன்றைக்கி எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் வணக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய வெங்காயம், இப்போ ஒரு பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கல்பாசி, ஒரு பட்டை, ஜாதிப்பூ, ஒரு அன்னாச்சி பூ. இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து இந்த பாருங்கள், ஒரு மூணு கீத்து தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் வெள்ளை வெங்காயம் பல் நாலு, ஒரு பத்து முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சையாக தான் அரைக்க போகிறேன், வணக்கலை. அது கூடவே பார்த்திங்கன்னா சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக. இது பாட்டி என்ன பண்ணுறேன், வணக்கிட்டு வணக்கி விட்டுட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது கூட கொஞ்சம் உடச்சக்கடலை கொஞ்சம் போடுவேன், காமிக்கிறேன் இருங்க. பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் பாட்டி இப்போ வணக்கி விட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். எப்படி வணக்கிறேன்றதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், பூரிக்கும் சாப்பிட்லாம். நம்ம இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ரெண்டு இட்லி ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இன்னும் ரெண்டு இட்லி வைங்கம்மான்னு சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும் இந்த குழம்பு. பாட்டி பாருங்கள் இதை எப்படி செய்கிறேன், தாளிக்கிறேன், காமிக்கிறேன். அரைக்கும்போது ரெண்டு பச்சை மிளகாயும் போடுங்க. பச்சை மிளகாயை தாளிக்கக்கூடாது, அரைச்சி போட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வானொலியை காய வச்சுட்டேன் பாட்டி. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம சோம்பு சீரகம் எல்லாம் அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் தாளிக்கும் போது வெறும் வெங்காயம் போட்டிங்கன்னா போதும், நிறைய பைசஸ் போடாதீங்க. தாளிக்கிறதுக்கும் போட்டு அரைக்கிறதுக்கும் போட்டிங்கன்னா கூடுதலாயிரம் சுவை வந்து ரொம்ப நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப அதிகப்படியான மசாலா இருக்கிற மாதிரி தோணும்.
அப்புறம் பட்டை போட்டுக்கிறேன். கல்பாசி முக்கியமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் அது வாசனையாக இருக்கும். ஜாதிபத்திரி, ஸ்டார் பூ எல்லாம் போட்டுட்டேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இது. வச்சுருந்து நீங்கள் நைட்டுக்கு மீதி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரிய குருமமாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டு நைட்டுக்கு தோசையோ சப்பாத்தியோ நைட்டுக்கும் இதே யூஸ் ஆகும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நைட்டுக்கு தனியாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்க வேணாம், நைட்டுக்கும் இதே குழம்பே உங்களுக்கு யூஸ் ஆகும். கருவேப்பிலை போட்டு இப்படியே புதினா தலையும் போட்டுக்கிறேன். புதினா தலையும் கல்பாசியும் முக்கியமாக போடணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இந்த ரெண்டு மணமும் அதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மணமும் சேர்ந்து வந்துடும். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் ரொம்ப செவக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு தடவை முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பொருள் எல்லாமே எங்கள் வீட்லேயே இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம் அந்த வேலையை. இன்னும் நான் பாட்டி இட்லி ஊற்றி வைக்கலை, இனிமேல் தான் இட்லி ஊற்றி வைப்பேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். குருமா குழம்பு மாதிரி தான் இது குருமா. இதுலேயும் வெள்ளை வெள்ளை வெள்ளையாக செய்யலாம். வெறும் தேங்காய் ஊற்றி கசகசாலாம் போட்டு இதுலேயும் வெள்ளையாக தக்காளி பழம்லாம் போடாமல் வெள்ளை குருமாவும் செய்யலாம். எம்டி எம்டி சால்னான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். பார்த்திங்கன்னா இது கூடவே வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன டீஸ்பூன் தான், இதில் ஒன்றரை டீஸ்பூன் போ டீஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வரட்டும், அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் மல்லித்தூள். நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சின்ன சின்ன ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய ஸ்பூன் போடாதீங்க. சின்ன சின்ன ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு காரம்லாம், காரம் நிறையா சாப்பிட்றவங்க கரெக்டாக போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க சின்ன சின்ன டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் நான் சின்ன சின்ன டீஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க, பெருசாக போடாதீங்க. அப்போ தான் மசாலா நம்ம கரெக்டாக போடுவோம். பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா நம்ம கொஞ்சமாக குழம்பு செய்வோம், மசாலா அதிகமாக போயிடும். பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாட்டி சுடு தண்ணி தான் ஊற்றுறேன், பச்சை தண்ணி ஊற்றலை.
கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரட்டும். நம்ம இந்த செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸ்லோவாக தான் ஸ்டவ் வச்சுருக்கேன் பாட்டி. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். திக்னஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். பாட்டி இட்லி ஊற்றி வச்சிட்றேன். திறந்து பார்ப்போம். போதும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொஞ்சோன்னு ஒரு அரை ஸ்பூன் சுகர், சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சோன்னு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் இறக்கும்போது தான் போடணும், முதல்ல போடக்கூடாது. இப்போ பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இட்லி ஊற்றி வச்சிட்டேன் பாட்டி. ஊற்றி இட்லி வந்த உடனே பாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கும். ஒன்று அதை எது போய் வாங்கிட்டு வரணுமே, எனக்கு என்ன குழம்பு வைக்கணும். வீட்டிலேயே தக்காளி பழம் இருக்கும், வெங்காயம் இருக்கும், தேங்காய் இருக்கும், எல்லாமே வீட்டில் இருக்கும். வீட்டில் உள்ள பொருளை வச்சே பாட்டி இந்த குழம்பு வச்சு கொடுத்துருக்குறேன். இந்த குருமா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லிக்கு அது இட்லி ஊற்றி வச்சிட்டேன் பாட்டி. பேரனுக்கு சாதமும் ரெடி பண்ணிட்டேன். லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.